Welcome to Malayala Tamizhachi channel. This is Krishnakumari. தமிழர்களின் பண்பாடு மரபினில் பெண்ணுக்குரிய விளையாட்டுகளில் முதன்மையாக பல்லாங்குழி இடம்பெறுகிறது. உலகெங்கிலும் பல்லாங்குழி ஆட்டம் சிற்சில மாற்றங்களுடன் பழங்குடி மக்களிடம் விளங்கி வருகிறது என்பதை பல்லாங்குழி என்ற நூலில் பேராசிரியர் தாயம்மாள் எழுதியுள்ளார்கள். பல்லாங்குழி விளையாட்டு சாதனத்தில் பதினான்கு குழிகள் இருப்பதால் பதினான்கு குழி விளையாட்டு என்றும் கூறுவர். நிலத்தில் குழிகள் தோண்டி பல்லாங்குழி ஆடுவது முன்பே இருந்தது. ஆப்பிரிக்க நாடுகளில் பல்லாங்குழி முக்கிய விளையாட்டாகும். அதிலும் சில நாடுகளில் தேசிய விளையாட்டாகவே பல்லாங்குழி இருந்து வருகிறது. பல்லாங்குழி விளையாடுவதின் நன்மைகளை பார்ப்போம். பல்லாங்குழி விளையாட்டில் காய்களை மாற்றி வைக்கும்போது கணித கணக்கீடுகள் செய்ய வேண்டியிருப்பதால் கணித திறன்கள் வளர்கின்றன. போது காய்களை எங்கு வைக்க வேண்டும் என்பதை திட்டமிடுவதால் மூளைக்கு பயிற்சி கிடைக்கின்றது. அதில் காய்களை எவ்வாறு பயன்படுத்துவது என்பதை தீர்மானிக்கும் போது நிர்வாகத்திறன் வெளிப்படுகிறது. திருநெல்வேலி பகுதியில் திருமணம் நடந்த அன்று மாலை நேரத்தில் பல்லாங்குழி விளையாடுவது மரபு. தமிழர்களின் பண்பாட்டு மரபினில் பெண்ணிற்கு உள்ள சீர்வரிசைகளில் பல்லாங்குழியும் ஒன்றாக இடம்பெறுகிறது. ஒரு குழியிலிருந்து மற்றொரு குழிக்கு காய்களை போடும்போது விரல்களுக்கு பயிற்சி கிடைக்கின்றது. கைகளுக்கும் விரல்களுக்கும் இரத்த ஓட்டம் கிடைக்கின்றது. ஹேண்ட் அண்ட் பிரெயின் கோஆர்டினேஷனுக்கு மிக சிறப்பாய் இருக்கின்றது. இப்போ நமக்கெல்லாம் ஹாலிடேஸ்னால பிள்ளைகளை வீட்டில் வச்சு விளையாடுறதுக்கு இது ஒரு அருமையான விளையாட்டு. இதை நிறைய பேர் மறந்துட்டாங்க. இனி இதை பார்த்துட்டாவது கொஞ்சம் பேராவது விளையாடுவாங்கன்னு நினைக்கிறேன். இந்த பல்லாங்குழியில் இப்போ ஒரு சைடுக்கு ஏழு குழி இருக்குது. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு. இப்படி ரெண்டு சைடுக்கு ஏழு ஏழு குழி இருக்கும். இதில் ஒரு இதில் ஸ்டார்டிங்கில் அஞ்சு சோழி நமக்கு போடணும். இதில் குன்னிமுத்து போடுவாங்க. அந்த மாதிரி ஏதாவது நமக்கு போட்டுக்கலாம். கவுண்ட்டுக்கு புளியங்கொட்டையும் போடுவாங்க. இப்போ இந்த கேமை ஸ்டார்ட் பண்ணுறோம். ரெண்டு பேரில் யாராவது முதல்ல விளாடணும். இப்போ என் பேரன் தான் விளாட போகிறான். அவன் அந்த லாஸ்ட் எடுத்து அவனுக்கு ரைட் சைடு வழியாக ஒவ்வொரு இதுலையாக காயினை போடணும். முடிஞ்ச உடனே அடுத்த குழியிலேருந்து காயின்ஸ் எடுத்துகிட்டு அடுத்தாப்பில் போடணும். இப்படி ஃபுல்லாக போட்டுட்டு இப்போ அவன் எல்லா காயினும் போட்டு முடிச்சுட்டு இதோட முடிஞ்சிருக்கு. இப்போ இந்த இது வெறும் குழி, இதை தடவிட்டு இந்த ரெண்டு அவனுக்கு கிடைக்கும். இப்போ நான் ஆப்போசிட் சைடில் உட்காந்துருக்கேன். இப்போ நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். இப்போ இதுதான் எடுக்கேன்னு வச்சுக்கோங்க. இதை பிரித்து ஒவ்வொன்றா போடணும். அதே மாதிரி இதே மாதிரி ஒரு ஃபுல் ரவுண்டு வந்துட்டு அதுக்கப்புறம் எங்கே எம்டி ஆகுதோ அதை தடவி போட்டுற வேண்டியது. இதோடு நான் முடிச்சிருக்கேன். இப்போ இந்த இதை தடவி இந்த ரெண்டு குழியில் உள்ள ஜாமான் எனக்கு. இதே மாதிரி நம்ம ஒவ்வொரு இதாக காலியாகிற வரைக்கும் நம்ம விளாடணும். இப்போ எல்லா காயும் எடுத்தாச்சு. குழியிலேருந்து எல்லா குழியும் எம்டி ஆகிட்டு இதில் பார்த்திங்கன்னா என் பேரன் ஜெயிச்சிருக்கான். நிறைய காயின்ஸ் அவனுக்கு, எனக்கு குறைவான காயின்ஸ் தான். இப்போ இந்த இது அடுத்தாப்பில் எப்படி விளாடணுன்னா, இந்த என்னோடய காயின்ஸ் எத்தனைக்கு இருக்கோ அந்த குழிகளுக்கு மட்டும் நான் போட்டுட்டு விட்டுறணும். அவனுக்கு எக்ஸ்ட்ராவாக இருக்கும். திருப்பி இந்த கேம் இப்படி தான் கண்டினியூ ஆகும். இப்போ பாருங்கள், எனக்கு வந்து ரெண்டு குழிக்கு குறைவாக இருக்குது, அவனுக்கு எக்ஸ்ட்ரா இருக்குது. இதாக இருக்குது திங் சோழி. இப்போ அடுத்தாப்பில் அதே மாதிரி விளாடுறோம். இப்போ இதில் நாலு இருக்குது. இந்த நாலு எடுத்தால் அதை பசுன்னு சொல்லுவாங்க. இதில் மூணு காயின் வச்சு விளாடுறதும் இருக்குது, பத்து பத்தாக போடுறதும் இருக்குது. இப்போ இதில் ஒவ்வொரு குழியிலையும் மூணு மூணு காயின்ஸாக போட்டு வச்சுருக்கு. இப்போ அதே மாதிரி தான் விளாடணும். இப்போ ஒரு குழியில் பத்து காயின்ஸ் போட்டிருப்பாங்க, அப்புறம் ஃப்ரீயாக விட்டுருப்பாங்க பத்து, இப்படியாக்கும். இதுவும் ஒரு ஸ்டைலில் விளாடுவாங்க. இப்போ நான் சும்மா விளாண்டு காமிக்கேன் அதை. இதுலேயும் யார் கூடுதல் சோழி எடுக்காங்களோ அவங்க தான் ஜெயிச்சாங்க. இப்போ இந்த பல்லாங்குழி வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் இருக்குது. உங்களுக்கு மரத்தினால் உள்ளதுலேயும் இருக்கும், வெண்கலம் இருக்கும். பழைய காலத்தில் வெள்ளிலையும் வச்சுருந்து வெள்ளி சோவியுமே வச்சுருந்துருக்காங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.